நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கிறிஸ்துமஸ் விழாவை ஒட்டி நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பு திருப்பலியுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து மறையுரை கூட்டு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. பின்னர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், கொங்கணி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் நடைபெற்ற திருப்பலியை வேளாங்கண்ணி பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பங்கு தந்தை அற்புதராஜ் மற்றும் உதவி பங்கு தந்தைகள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜைகளை நடத்தினர். திருப்பலிகளின் நிறைவில் இயேசு பிறப்பை அறிவிக்கும் வகையில் பேராலய அதிபர் இருதயராஜ் குழந்தை இயேசு சொரூபத்தை பக்தர்களுக்கு காண்பித்தார். இதனை காண தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
உலக மக்கள் அனைவருக்கும் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று தாவீதின் குலத்திலே உங்களுக்காக மீட்பர் பிறந்துள்ளார் என்று லூக்கா எழுதிய நற்செய்தியின்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு விழாவை இன்று நாம் மகிழ்வோடு கொண்டாடி இருக்கிறோம். நம்பிக்கையூட்டுகின்ற நற்செய்தியோடு இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா நமக்கு அமைந்திருக்கிறது. மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை இறைவனது அருள், அவரது அன்பு, அவர் தருகின்ற ஆசீர் இவை அனைத்துமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதோடு கூட இன்னும் சற்று அதிகமாக அந்த கடவுளே மனிதனாக பிறந்து இம்மானுவேல் என்று சொல்லக்கூடிய விதத்திலே நம்மோடு கூட குடியிருப்பவராக, உடனிருப்பவராக, நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்தக்கூடியவராக, வாழ்வளிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்பதுதான் இந்த அருமையான நற்செய்தி. உலக மக்கள் அனைவருக்கும் உரிய செய்தி இது, ஒரு சாராருக்கு மட்டும் உரியதல்ல. இந்த செய்தி உலக மக்கள் அனைவருக்கும் அறிவிக்கப்பட்டதாக விவிலியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று அந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை இந்த பேராலயத்திலே விண்மீன் ஆலயத்தில் மிகச் சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம்.